தொழில் விவகாரத்தில் பனியன் நிறுவனத்தின் பூட்டை உடைத்து 30 லட்சம் மதிப்பிலான ஆடைகளை எடுத்துச் செல்லும் கும்பலின் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூரை சேர்ந்த வினோத்குமார் என்பவர் பல்லடம் அருகே குன்னாங்கல் பாளையத்தில் பனியன் நிறுவனம் நடத்தி வரும் நிலையில் கடந்த சனிக்கிழமை இரவு நுழைந்த மர்ம நபர்கள் கண்டெய்னர் லாரியுடன் பூட்டை உடைத்து அடுக்கி வைக்கப்பட்டிருந்த 30 லட்சம் மதிப்பிலான ஆடைகளை எடுத்துச் சென்றனர். இது தொடர்பாக திங்கட்கிழமை காலை வந்து இதன் உரிமையாளர் பார்த்தபோது துணிகள் இன்றி குடோன் வெறிச்சோடி காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்தபோது மர்ம கும்பல் இதுபோன்று துணிகளை எடுத்துச் செல்லும் காட்சிகளும் கண்டு அதிர்ச்சி அடைந்து காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்ததைத் தொடர்ந்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வினோத்குமாரிடம் துணி பனியன் தொழிலுக்காக கொடுத்ததும் அதில் குளறுபடிகள் ஏற்பட்டு இருவருக்கும் இடையே வரவு செலவு பிரச்சினை இருந்ததும், இதனால் துணிகளை வினோத்குமார் அவரது நிறுவனத்திலேயே வைத்துக் கொண்டதால் அத்துணிகளை வழங்கிய மற்றொரு நிறுவனத்தின் ஆட்கள் நள்ளிரவில் குடோனின் பூட்டை உடைத்து இதுபோன்று அவர்களுடைய துணிகளை எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அத்துமீறிய இந்த கும்பல் மீது திருட்டு சம்பவம் என புகார் தெரிவிக்கப்பட்டு பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.